வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரிசில் பரீட்சை கேள்விகள் கசிந்தமை தொடர்பில் நாளை அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. குடிநீருக்கு 5 ரூபாய் மாத்திரமே அறவிட்டு மோசடியில் ஈடுபட்டமை தொடர்பில் தேசிய கணக்காய்வு காரியாலயம் அறிக்கை. adani குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்தவொரு பிரச்சனையும் இல்லை என ஜனாதிபதி அறிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் மக்களை பழிவாங்கும் அரச அதிகாரிகள் செயற்படுவதாக வடமாகாண ஆளுநர் அதிருப்தி. எலிக்காய்ச்சல் கால்நடைகளுக்கும் தொற்றியுள்ளதா என்பது குறித்து தொடர் விசாரணை. தனது காதலியை தேடி 3 வருடங்கள் 200 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்த புலி தொடர்பில் தகவல். 10வது நாடாளுமன்றத்தின் உறுப்பினராக நிசாம் காரியப்பர் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் இன்று காலை அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஏட்டிலும் அவர் கையொப்பமிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி தேசிய பட்டியல் ஊடாக தேசிய பட்டியல் உறுப்பினராக நிஷாம் காரியப்பர் நாடாளுமன்றத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செய்துள்ளார். இந்தியாவிற்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு நேற்றிரவு நாட்டை வந்தடைந்த ஜனாதிபதி இன்று நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடைபெற்ற தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளின் 3 கேள்விகள் கசிந்த விவகாரத்தின் விசாரணைகள் தொடர்பான விரிவான அறிக்கையை நாளை காலை 9 மணிக்குள் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 5ஆம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் தாளில் 3 வினாக்கள் கசிந்தமைக்காக உரிய பரீட்சையை மீள நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு பரீட்சையில் பங்கு பெற்றிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகளான யசந்த கொத்தாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசகர ஆகியோர் அடங்கிய அமர்வில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புகையிரத திணைக்களத்திற்கு சொந்தமான இரத்மலானை மற்றும் கொத்தலாவலபுரவில் உள்ள 546 புகையிரத வீடுகளில் வசிக்கும் அதிகாரி ஒருவரிடம் இருந்து தண்ணீர் கட்டணமாக மாதாந்தம் 5 ரூபாய் அறவிடப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு காரியாலயம் அறிவித்துள்ளது. 2021 பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 2023 டிசம்பர் 31ஆம் தேதி வரை 9,23,98,532 ரூபாய் புகையிரத திணைக்களத்தினால் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் கணக்காய்வு காரியாலயம் அறிவித்துள்ளது. ரத்மலானை கொத்தலாவலபுர புகையிரத திணைக்களத்தில் உள்ள 546 புகையிரத வீடுகளுக்கான நீர் கட்டணமாக வருடாந்தம் 30 மில்லியன் ரூபாவிற்கு மேல் புகையிரத திணைக்களம் செலுத்துவதாகவும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வீடுகளில் நீர் மீட்டர்களை முறையாக பொருத்தி செலவுகளை நிர்வகிக்க வேண்டும் என கணக்காய்வு அறிக்கையில் பரிந்துரை செய்துள்ளது.
இந்நிலையில் 546 அடுக்குமாடி குடியிருப்புகளில் 509 குடியிருப்புகளில் புதிய நீர் மீட்டர் பொருத்தி மொத்தமாக நீர் விநியோகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே துறை கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மீதமுள்ள 7 புகையிரத வீடுகளுக்கு நீர் மீட்டர் பொருத்தப்படாத நிலையில் மீதியுள்ள 7 வீடுகள் தற்போது ஆளில்லா வீடுகளாக காணப்படுவதாகவும் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற வைரஸ் கால்நடைகளுக்கும் தொற்றியுள்ளதா என்பதை கண்டறிவதற்காக கொழும்பில் இருந்து விசேட குழு ஒன்று யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளதாக வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் விசேட நிபுணர் குழுவே யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்நோய் காரணமாக 7 இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார். adani குழுமத்தின் ஏனைய நாடுகளுடனான செயற்பாடுகள் தொடர்பில் தமது அரசாங்கம் அக்கறை கொள்ளவில்லை, மாறாக இலங்கையில் அக்குழுமத்தின் செயற்பாடுகளில் மாத்திரமே கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். தமது நிலையான அரசாங்கம் மேலும் இந்திய முதலீடுகளை எதிர்பார்க்கின்றது. adani குழுமம் ஏனைய நாடுகளுடன் எவ்வாறு செயற்படுகின்றது என்பது தொடர்பில் நாங்கள் கவனத்திற்கொள்ளவில்லை. அக்குழுமம் எங்களுடன் எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை முக்கியம். நாங்கள் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளோம். அவர்கள் எமது நாட்டில் எவ்வாறு வேலை செய்கின்றார்கள் என்று பார்ப்போம். அவர்கள் எங்களுக்கு ஏற்ற வகையில், எங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற வகையில் பணியாற்றினால் adani குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் பிரச்சினை இல்லை. இலங்கையில் முக்கியமான முதலீடுகளை செய்துள்ள adani குழுமம் மீது அமெரிக்காவில் பாரிய நிதி மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் அக்குழுமம் அதனை முழுமையாக மறுக்கின்றது. அமெரிக்க நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கின் விளைவுகள் மற்றும் மக்களின் ஒருமித்த கருத்து தொடர்பில் அவதானம் செலுத்துவோம். கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனைய அபிவிருத்தி திட்டத்திற்காக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்திடம் முன்வைத்த நிதியுதவிக்கான கோரிக்கையை adani குழுமம் மீளப் பெற்றுள்ளது. ஆனாலும் அத்திட்டத்திற்கான உள் நிதி திரட்டல்கள் மூலம் நிதி அளிப்பதாக adani குழுமம் அறிவித்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டை தீர்க்கும் வகையில் தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக பிரதியமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் மொத்தமாக 27,500 மெட்ரிக் டன் தென்னை செய்கைக்காக ஒதுக்கப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது அமைச்சின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்புள்ள தென்னந்தோப்புகளுக்கு 5 வருடங்களாக உரமிடப்படவில்லை. இதன் விளைவாக அறுவடை குறைவடைந்துள்ளது. பொதுமக்களும் உரம் இட முடியாமல் உள்ளனர். சமீபத்தில் உரம் ஏற்றுமதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அதில் பாதியை தென்னை சாகுபடிக்கு ஒதுக்க அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்முயற்சி எதிர்வரும் வருடத்திற்குள் நெருக்கடியை தீர்க்க உதவும் என பிரதி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் அரச அலுவலர்கள், அதிலும் புதிதாக பதவியேற்ற நிர்வாக அலுவலர்கள் சிலர் மக்களை பழிவாங்கும் செயலில் ஈடுபட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். மக்களை அலக்களிக்கும் சிந்தனை இவர்களிடம் காணப்படுவதை தாம் அவதானித்துள்ளதாகவும் இந்த எண்ணங்களை மாற்ற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் வடந்தை நூல் வெளியீட்டு நிகழ்விலும் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். மாவட்ட செயலாளராக கடந்த காலத்தில் நான் இருந்தபோது கூட இவ்வாறு பொதுமக்கள் சந்திப்பதற்கு வரவில்லை. சின்ன விடயங்களுக்கும் இப்போது ஆளுநர் அலுவலகத்திற்கு பொதுமக்கள் வருகின்றனர். இப்பொதுமக்கள் தமது பிரதேசங்களில் உள்ள அரசு திணைக்களில் அச்சேவையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என கூறுகின்றனர். பொதுமக்கள் தினமான திங்கட்கிழமை இரவு 8 மணியை தாண்டியும் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் தேவையை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டியுள்ளது. முன்னைய காலத்தில் குறைந்தளவு பணியாளர்களுடன் மக்களுக்கு திறம்பட சேவைகள் வழங்கப்பட்டன. இப்போது அதிகரித்த ஆளணி மற்றும் கணனி வளங்கள் இருந்தாலும் மக்களுக்கு சிறப்பான சேவைகள் வழங்கப்படுவதில்லை. மக்கள் தமது பிரதேச அல்லது கீழ்நிலை அலுவலர்களின் ஊடாக ஒரு சேவையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என மேல்நிலை அலுவலர்கள் அல்லது திணைக்கள தலைவர்களிடம் சென்றால் அந்த மக்களுடன் எரிந்து விழுந்து அவ்வாறு ஏன் சென்றீர்கள் என கேட்டு அந்த தேவையை நிறைவேற்றிக் கொடுக்க மறுக்கின்ற கீழ்நிலை அலுவலர்கள் இப்போது இருக்கின்றார்கள். இவர்களால் எப்படி இப்படி சொல்ல முடிகின்றது? இவர்களது மனநிலை மாற வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித்த ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் ஆகியோர் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். எனினும் குறித்த இருவரும் அங்கு வர முடியாது என நேற்றைய தினம் சட்டத்தரணிகள் மூலம் அறிவித்துள்ளனர். யோஷித்த ராஜபக்ச வெளிநாட்டில் இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் நெவல் வன்னியாராச்சி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பண மோசடி சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுவதற்காகவே இவர்கள் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வட மாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் சாதகமற்ற நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சமீபத்திய மோசமான வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மோசமான நிலையில் உள்ளது. யாழ்ப்பாண பிரதேசத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு சென்றுள்ளதுடன் இப்பிரதேசத்தில் காற்றின் தர சுட்டன் 154 முதல் 160 வரையான மட்டத்தில் காணப்படுவதாகவும் பொதுமக்கள் இவ்விடயம் தொடர்பில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளதா என்பது குறித்து பரிசோதித்து நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறான விசாரணையின் போது யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறும் சுற்றாடல் அமைச்சர் மற்றும் ஏனைய குழுவினருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்யாவைச் சேர்ந்த புலி ஒன்று தனது காதலியை தேடி 200 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. ரஷ்யாவில் ஷிஹோடா மலைப்பகுதியில் 2 புலிக்குட்டிகள் கடந்த 2012ஆம் ஆண்டு வனத்துறையினால் மீட்கப்பட்டது. அதில் ஆண் புலிக்கு போரிஸ் என்றும் பெண் புலிக்கு ஸ்வேத்லயா எனவும் பெயரிடப்பட்டது. இந்த 2 புலிகளும் தனித்தனியாக தமது எல்லைகளை பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக அவற்றை பிரித்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் சைதிரியா வனப்பகுதியில் போரிஸ் புலியை விட்டிருந்தனர். எனினும் அந்த புலி தனது இருப்பிடத்தை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருந்தது. அதேவேளை துணையை பிரிந்த சுவேத்லயா வேறு எங்கும் பயணம் செய்யாமல் விட்ட இடத்திலேயே சுற்றித் திரிந்துள்ளது. இந்த புலிகள் நடமாட்டத்தினை வனத்துறையினர் கண்காணித்து வந்துள்ளனர். இந்நிலையில் போரிஸ் புலி 3 வருடங்கள் பயணம் செய்து ஸ்வேத்லயா இருக்கும் வனப்பகுதிக்கு சென்றுள்ளது. கடந்த 6 மாதங்களாக 2 புலிகளும் மகிழ்ச்சியாக ஒன்றாக வாழ்ந்து வருவதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். தற்போது இந்த புலிகள் தொடர்பிலான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.